எட்டு திமுக அமைச்சர்கள் டார்கெட், AMITHSHA கையில் ரிப்போர்ட். யார் அந்த பத்து அமைச்சர்கள் தெரியுமா? வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடமே இருக்கும் நிலையில் இந்த முறை திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார் AMITHSHA. அதற்கான தேர்தல் வரும் வரை கூட்டணி மற்ற விஷயங்களுக்காக காத்திருக்காமல் தேர்தலுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பே பக்காவா ஸ்கெட்ச் போட்டு களமிறங்கியுள்ளார் AMITHSHA. முதலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் தமிழகத்தில் உள்ள எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என திட்டமிட்ட AMITHSHA முதலில் அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்துள்ளார். இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதும் பெண்களுக்கு இலவச பேருந்து போன்ற திட்டத்தினால் திமுகவிற்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு இருந்தாலும் கூட அடுத்தடுத்து பால் விலை உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு, திமுக அமைச்சர் குறித்த ஊழல் குற்றச்சாட்டுகளால் மக்கள் மத்தியில் திமுகவின் செல்வாக்கு மிகப்பெரிய அளவில் சரிந்துள்ளது என்பதை தேர்தல் களத்தில் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் திமுகவுக்கு எதிரான இதுபோன்ற விஷயங்களை மக்கள் மத்தியில் முழுமையாக கொண்டு சேர்க்கும் வகையில் எதிர்க்கட்சிகளின் பிரச்சாரம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை பொறுத்துதான் தேர்தல் களம் மாறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஒரு பக்கம் AMITHSHA திமுகவுக்கு எதிராக கூட்டணி பலம் போன்றவற்றில் கவனம் செலுத்தினாலும் மறுபக்கம் திமுகவை பலவீனப்படுத்தும் வேலையிலும் இறங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக ஆளுமை மிக்க அமைச்சராக வலம் வரும் திமுக அமைச்சர்களை தேர்தலில் பணியாற்ற விடாமல் முடக்கும் வகையில் சுமார் எட்டு அமைச்சர்கள் பட்டியல் AMITHSHA கையில் இருப்பதாகவும், குறிப்பிட்ட இந்த எட்டு அமைச்சர்கள் மீது உள்ள ஊழல் குற்றச்சாட்டுகளும் அந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாகவும், இவர்கள் மீது அமலாக்கத்துறை கை வைத்தாலே போதும் திமுகவால் தேர்தலில் தீவிரமாக களத்தில் பணியாற்ற முடியாது என்கிற தகவலும் AMITHSHA கைக்கு சென்றிருக்கிறது. அந்த வகையில் AMITHSHA கையில் இருக்கும் எட்டு அமைச்சர்கள் யார் யார் என்கிற தகவலும் டெல்லி வட்டாரங்களில் கசிந்துள்ளது. அதில் முதலாவதாக இருப்பது ஏற்கனவே அமலாக்கத்துறை சோதனையில் சிக்கி எந்த நேரமும் அமலாக்கத்துறை விசாரணைக்கு சம்மன் அனுப்பப்படலாம் என காத்திருக்கும் திமுகவின் மூத்த அமைச்சர் துரைமுருகன். அடுத்த இடத்தில் இருப்பவர் ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கி நீதிமன்ற விசாரணை நிலுவையில் உள்ள முன்னாள் அமைச்சர் பொன்முடி என்று கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கடந்த முறை டெல்டா பகுதியில் திமுக மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது அமைச்சர் கே என் நேரு. இவரை சுதந்திரமாக தேர்தல் பணியாற்ற முடியாமல் செய்துவிட்டால் போதும், டெல்டா பகுதியில் திமுக மிகப்பெரிய சரிவை சந்திக்கும் என திட்டமிட்டுதான் சமீபத்தில் அமைச்சர் கே என் நேருவுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து AMITHSHA கையில் இருக்கும் லிஸ்டில் இடம் பிடித்துள்ள கொங்கு மண்டலத்தை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை தொடர்ந்து அமலாக்கத்துறை கடும் நெருக்கடி கொடுத்து வருவது அனைவரும் அறிந்த ஒன்று. அவரைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள முக்கிய இரண்டு அமைச்சர்களான ஐ பெரியசாமி மற்றும் சக்கரபாணி ஆகியோரும் அந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் திமுக அமைச்சர்களின் முக்கியமான அமைச்சர்களில் ஒருவரான ஏவ வேலுவும் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை பிடியில் இருந்து ஒவ்வொரு முறையும் எஸ்கேப் ஆகி வரும் மதுரையில் திமுக முகமாக இருக்கும் அமைச்சர் மூர்த்தியும் AMITHSHA கையில் இருக்கும் பட்டியலில் இடம்பெற்றுள்ளதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உங்கள் Dinaseval.